வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சிறுதானியங்களில் ஒரு தானியமான கம்மஞ்சோறு செய்ய போகிறோம். Kambu வச்சு கம்மஞ்சோறு செய்ய போகிறோம். நாலு உலக்கு Kambu குவிச்சு அளந்து எடுத்திருக்கேன். இந்த நாலு உலக்கு, ஒரு உலக்குக்கு நாலு உலக்கு தண்ணி ஊற்றணும். பதினஞ்சு உலக்கு நான் குக்கரில் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு உலக்கு தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு சுண்டைக்காய் அளவுக்கு புளி. அந்த லேசான ஒரு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வீட்டில் உங்களுக்கு புளிப்பு தயிர் இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் தயிர் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டம்ளர் தண்ணி நம்ம புளியை கரைச்சி நம்ம அந்த குக்கரில் இருக்க பதினஞ்சு டம்ளர் தண்ணியில் நம்ம ஊற்றிடலாம். இது ஊறிட்டு இருக்கட்டும். இந்த Kambu வந்து நல்லா கழுவிட்டு அரித்து எடுத்துட்டு, கல் இல்லாமல் அரித்து எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரித்து எடுக்கலாம். தண்ணி குறைச்சி ஊற்றிட்டு இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நீங்கள் இப்படியே ஒரு நிமிஷம் இப்படி ஒரு சைடாக இந்த பாருங்கள், சைடாக நம்ம சாய்ச்சிக்கிட்டு இந்த இப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், கட்டை விரலால் அப்படியே தள்ளுங்க. பார்த்திங்களா எவ்வளோ கல் மணல் இதெல்லாம் இருக்குது. இப்படி ஃபுல்லாக இருத்துடலாம். தண்ணியை சுத்தமாக இருத்துட்டு, அக்கன்னு உணர்த்தியெல்லாம் விட வேணாம். தண்ணியை இருத்துட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு கை போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு ரெண்டு கையாக போட்டு அடித்து நம்ம சலித்து எடுத்துக்கலாம். தண்ணி இருத்துட்டு அடிச்சிருக்கோம். நைஸாக மாவு மாதிரி அடிக்காதீங்க, கொஞ்சம் குருணையாக அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடியில் இந்த மாதிரி நைஸ் மாவு விழும். இது வந்து இந்த குருணையெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நைஸ் மாவு போட்டு நம்ம கிளறணும். முழுசும் எல்லா கம்பும் அடித்து முடிச்சுட்டு நான் சலிச்சுட்டு காமிக்கிறேன். அடித்து சலித்து எடுத்து வச்சுட்டோம். இது குருணையாக இருக்குது. இது கிட இது வந்து மாவு. அப்போல்லாம் இது வந்து தவிடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தவிடுன்னு சொன்னால் குழந்தைங்க வந்து அரிசியில் எடுத்து எடுக்கக்கூடிய தவிடு தான் அது தவிடு, இது புரியாது. அதனால் நான் மாவுன்னு அப்போ சொல்கிறேன். கம்மந்தவிடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பொருத்திட்டேன். உலை காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இந்த இது சின்ன வயசில் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அவசர அவசரமாக நாங்கள் போய் ரெடியாக நிற்போம். வயல்லேருந்து வேலை செய்கிறவங்க வந்து இடித்து கொடுப்பாங்க. அப்போல்லாம் இடித்து கொடுப்பாங்க. இடித்து கொடுக்குறத எல்லாம் இடித்து தான் செய்வாங்க. இதில் வந்து அந்த கம்மன் தவிடு இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டு வெள்ளை சர்க்கரை போட்டு அப்போ சாப்பிடுவோம். அப்போல்லாம் வெள்ளை சர்க்கரை தான் அதிகம். வெள்ளை சர்க்கரையை பெருமையாக நினச்ச காலங்கள் அப்போ. வெல்லம்னா மட்டம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இருந்த காலம் அது. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை விழிப்புணர்வு, வெல்லம் விழிப்புணர்வு வந்ததுக்கப்புறம் இப்போ நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றது. இது நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவசரமாக நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா இது வந்து Kambu காரல் அடித்து போயிடும். அந்த ஒலை காயுது இல்லையா, அதுக்குள்ளே காரல் அடித்து போயிடும், அதான் கசப்பாக போயிடும். அதுக்காக இதில் உப்பு கலந்துருவாங்க. இதில் உப்பு கலந்துருவாங்க. அதனால் நாங்கள் அவசரமாக சர்க்கரை போட்டு எடுத்து சாப்பிட்றதுக்காக வேகமாக ஓடி வரோம். காத்துக்கிட்டே இருப்போம் நாங்கள் இடி Kambu இடிக்கிற இடத்துல.
இப்போ இது என்னோடய பேரனுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்டோம், நாங்கள் சாப்பிட்ட அதே மாதிரி குழந்தைங்களும் சாப்பிட்டோம். இருக்கு. நீங்கள் புளிக்கு பதிலாக புளிப்பு தயிர் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படியே உடச்சி விடுங்க. இப்போ அனல் வந்து பாதி அனல் குறைச்சிருக்கேன். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சளிச்சு வச்சுருந்த மாவு, அதாவது தவிடு, அதை போட்டு கிளறிக்கலாம். இது கட்டி நல்லா உடச்சி விட்டாச்சு. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் அனல் குறைச்சி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். பாதி முதல்ல குறைச்சிருந்தேன், இப்போ இன்னும் நல்லா குறைச்சி வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வெந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வேகிறதும் நல்லா வேகும். அந்த குருணையாக இருக்கிறதெல்லாம் வேகிறது நல்லா வேகும். இப்போ மூடி வச்சிடலாம். சேர்ந்தாப்புல போட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டிடலாம். இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நினைக்க வேணாம். நம்ம சிம்மில் வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் சைட் டிஷ்லாம் பார்த்துக்கலாம், அந்த மாதிரிலாம் செய்யலாம். வேறு வேலைகள் ஏதாவது இருந்தால் செய்யலாம். இந்த அளவுக்கு அனல் குறைச்சி வச்சு ரொம்ப நேரம் புழுங்கி வெந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுநாளைக்கும் கூழ் கரைச்சி குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம செய்கிறது இந்த பாருங்களா, அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக வருது, கொதிக்குது. மூடி வச்சு இது பண்ணுறதுக்கு தான் புழுங்கிறதுன்னு சொல்கிறது. இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறலாம். ஒரு ரெண்டு மூணு ரெண்டு தடவை கிளறிட்டு நம்ம எடுத்துடலாம். மாவு போட்டதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் இருந்தது. இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இதை ஆற ஆற, அதாவது நம்ம சாப்பிட்ற சூட்டுக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காக கட்டி ஆகிடும். இப்போவே கட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது டேஸ்ட் உதிர உதிராக உதிர்ற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்தளவுக்கு கொல கொலன்னு இருக்கட்டும். ஆற ஆற சரியாயிடும். சாப்பிட்ற சூட்டுக்கு வரும்போது சரியாயிடும். நம்ம சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் உருண்டை போடுறதுக்கும் இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஆறி போயிடுச்சுன்னா உருண்டை போட முடியாது, கட்டியாக போயிடும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். சிறுதானியத்தில் ஒரு தானியமான Kambu வச்சு நம்ம கம்மஞ்சாதம் செஞ்சிட்டோம். அதுக்கு சைட் டிஷ்ஷு முருங்கைக்கீரை சாம்பார். இந்த கம்மஞ்சாதத்துக்கு புளிச்சக்கீரை, பருப்பு துவையல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி அரைச்சி விட்ட குழம்பு அதுவும் நல்லாயிருக்கும். இந்த கம்மஞ்சாதத்தில் நாங்கள் சின்ன வயசில் எப்படி சாப்பிடுவோங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். மேலே சாதம் வச்சு மூடி அப்படியே இன்னும் கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சு மூடி அதை அப்படியே உருகிடும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக உருகிடும். அதை அப்படியே தொட்டு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வெல்லம் தனியாக போட்டு இந்த மாதிரி போட்டு ரெண்டு சொட்டு தண்ணி விட்டு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும். இந்த ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் பால் கூட விட்டுக்கலாம். நம்ம வயலில் வேலை செய்கிறவங்க அடிக்கடி கம்மஞ்சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமானதுன்ட்டு அவங்களுக்கு அப்போ தெரிஞ்சிருக்கு. அதில் என்னென்ன சத்துக்கள், அயன் இருக்கா, கால்சியம் இருக்கா, அந்த சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு தெரியாது.
இது உடம்புக்கு தெம்பு இருக்குங்கிறது மட்டும் தெரியும். நல்லா பலம் கொடுக்கக்கூடிய கம்மஞ்சாதம் அப்போ வந்து நாங்கள் சாப்பிடலை. அரிசி சாதம் தான் பெருமை அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டங்கள் இருந்தது. அப்போ வயலில் வேலை செய்கிறவங்க மட்டும்தான் கம்மஞ்சோறு சாப்பிடுவாங்க, நம்மளாம் அரிசி சோறு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்தது அந்த காலத்தில். அவங்களே சொல்லுவாங்க, உங்களை மாதிரி அரிசி சாதம்லாம் சாப்பிட்டோம்னா எங்களுக்கு தெம்பு பத்தாது பாப்பா, நாங்கள் வந்து கம்மஞ்சோறு அடிக்கடி சாப்பிட்றதுனால தான் நாங்கள் பலமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த சின்ன வயசில் எங்களுக்கு அதெல்லாம் புரியல. இப்போ தான் ஒரு பத்து வருஷமாக நமக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு, இதெல்லாம் சத்துள்ள பொருள், சத்துள்ள ஆகாரங்கள், சத்துள்ள உணவுகள் நம்ம புரிய ஆரம்பித்து நம்ம இப்போ வந்து ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிட்ருக்கோம். இதே மாதிரி கம்மஞ்சோறு, முருங்கைத்தழை குழம்பு, வெல்லம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.